மதுராந்தகம் ஏரி தூர்வாரும் பணியை துரிதப்படுத்த வேண்டும். விவசாயிகள் சங்கம் சிஐடியு ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகருக்கு அருகில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி மாவட்டத்தின் பெரிய ஏரியான மதுராந்தகம் ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏக்கர் பரப்பில் அறுநூத்தி தொண்ணூத்தி நான்கு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்டதாகும். இந்த ஏரியின் மூலம் மதுராந்தகம், செய்யூர் தாலுகாவில் உள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட ஏரிகளுக்கு இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு ஏக்கர் நிலம் விவசாயம் செய்ய பாசன வசதி பெறுகிறது. இந்த ஏரி நீண்ட காலமாக தூர்வாரப்படாமல் வண்டல் மண் படிந்து தூர்ந்து போனதால் தண்ணீரை தேக்கும் அளவிற்கு குறைந்தது. தூர்வாரி கரைகளை பலப்படுத்த வேண்டும் என நீண்ட காலமாக விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்தனர். மேலும் விவசாயிகள் சங்கம், சிஐடியு மற்றும் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஊர்வலம் நடத்தி பொது பணித்துறை மற்றும் கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்து முறையிட்டனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நூத்தி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தூர்வாரும் பணிகளை துவங்கியது. ஏரி நீரை வெளியேற்றுவதற்காக கலங்களை உடைத்து ஷட்டர்களையும் அப்புறப்படுத்தியது. கடந்த மூன்று ஆண்டுகளாக இதுவரை பணிகள் மந்தகதியில் நடப்பதால் திட்டப்பணி செலவும் கூடியுள்ளது. பாசன தேவைக்கு தண்ணீரின்றி விவசாயம் செய்ய முடியாத நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்படுகின்றனர். மதுராந்தகம் நகரம் மற்றும் கிராமப்புற மக்களின் குடிநீர் ஆதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு ஏரியின் கட்டுமான பணிகளில் சிறப்பு கவனம் செலுத்தி தூர்வாரும் பணிகளை நிறைவேற்றும், மீண்டும் நீரை சேமிக்கும் வகையில் கலங்கள் மற்றும் ஷெட்டர்களை அமைத்து தர வலியுறுத்தியும், கடந்த மூன்று ஆண்டுகளாக ஏரி சீரமைப்பு பணிகளால் ஏரி பாசனத்தை வாழ்வாதாரமாக கொண்ட கிராமங்களில் வாழும் விவசாய குடும்பங்களுக்கு துயர் துடைக்கும் வகையில் நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அஞ்சு கோடி இருக்கிறான். அஞ்சு கோடி ரேங்க் எடுக்கிறவன் வருவாய்த்துறை, செகண்ட் ரேங்க் போலீஸ்கார காவல்துறை, மூணாவது ரேங்க் பிடபிள்யூடி. அதனால்தான் பழனிசாமி கூட அவர் கையிலே வச்சிருந்து சம்மந்தி உட்பட டெண்டர்களை கொடுத்து கொள்ளை அடிச்சிருக்கிற ரெண்டாயிரம் கோடி மேல யாருக்கு ஆதரவா செய்யறாங்க? ஆளுங்கட்சியினருக்கு ஆதரவா? யாரு மிரட்டுறாரு? அவருக்கு அதுல லாபம் இருக்கு. ஏன் சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த ஏரி முதல் கை வச்சு திருவிக நகர்ல இன்னமும் அந்த நூத்தி இருபத்தி நாலு குடும்பம் ஏற்பட்டு ரொம்ப இது எங்க குடியிருக்கு? என்ன நீங்க உட்கார்ந்துட்டு அதிகாரி வேலை பண்றான்? இன்னைக்குதான் கலெக்டர் வந்து பார்க்க வர்றாரு.
சங்கம் சிஐடியு ஆர்ப்பாட்டம். வெல்ல வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே தூர்வாரே, தூர்வாரே, மதுராந்தகம் ஏரியை தூர்வாரே, தூர்வாரே. தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. சீர் செய், சீர் செய், வெல்லட்டும், வெல்லட்டும்.
தோழர்களே, தோழர் டி கே அவர்களும் ஏற்கனவே பேசிய தோழர்கள்.
சொன்னா, இந்த வேலையை உங்களால் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அடுத்தபடியாக போறார் என்ன போறார்? இந்த வேலையை உங்களால் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அது எங்களிடம் கொடுங்கள். ஒரு நகர்வோம், இந்த சங்கம் நகரும், இந்த தொழிலாளி நகர்வார்கள், இந்த.